ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சின்ன பாப்பாவுக்கு பர்த்டே. அதுக்காக எங்கள் பெரிய பாப்பாவும் எங்கள் கொழுந்தனாரும் பார்த்தீங்கன்னா வீட்லேயே சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக எங்கள் பெரிய பாப்பா அவங்க தங்கச்சிக்காக சஸ்பென்ஸாக பண்ணுறாங்க பார்த்துக்கோங்க. அதை அவங்க சித்தப்பாவோட ஹெல்ப்போடு பண்ணுறாங்க. இப்போ எங்கள் சின்ன பாப்பா வர போகிறாங்க பாருங்கள். எங்கள் பெரிய பாப்பா பலூனில் பூவை போட்டு அதை அவங்க தங்கச்சிக்கு வெடிக்க வைக்கணுமா. அது அந்த அம்மாவோடைய ஐடியா தான். எவ்வளோ சூப்பராக பார்க்க பண்ணுறாங்க பாருங்கள். வராங்க இல்லையா, இவங்க தான் எங்கள் வீட்டு மகாலட்சுமி வந்துட்டாங்க பாருங்கள். ஏய், ஹாப்பி பர்த்டே கொண்டாடுறாங்க எங்கள் வீட்டில். சாமி கும்பிட்டாச்சு, கேக் கட் பண்ண போகிறோம். எவ்வளோ சந்தோஷம் பாருங்களேன் எங்கள் சின்ன பாப்பா முகத்தில். அவ்வளோதாங்க, கேக் கட் பண்ணியாச்சு. இப்போ அவங்க பாட்டி, தாத்தா, அக்கா, அம்மா, அப்பா எல்லாருக்கும் கேக் ஊட்டுறாங்க. அவங்க சித்தா இப்போ கேக் எல்லாருக்கும் கொடுக்குறேன். அவங்க சித்தா கிஃப்ட் பண்ணுறாரு. அவங்க சித்தா கிட்ட அந்த கிஃப்ட்டை தான் கேட்டுகிட்டே இருந்தா அவ, அதையே வாங்கி கொடுத்துட்டாரு அவங்க சித்தா. எவ்வளோ சிரிப்பு பாருங்க அவ முகத்தில். பிரித்து பார்த்துட்டாங்க, சிரிக்கிறாங்க. அதில் எழுதியும் பார்த்துட்டாங்கங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் சின்ன பாப்பாவுக்கு பிறந்த நாள். நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த மாதம் புரட்டாசின்றதுனால வீட்லேயே சிம்பிளாக கொண்டாடிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நம்ம கேசரி தான் செஞ்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம்.
அவங்க பாட்டி தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க எங்கள் பெரிய பாப்பாவும் சின்ன பாப்பாவும். அவங்கக்கிட்ட வசூலும் பண்ணிட்டாங்க காசு. நானும் கேசரி ஊட்டிட்டேன் எங்கள் பாப்பாவுக்கு. பலூனை உடைக்கிறாங்க பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.